13ஆம் நூற்றாண்டில் பாண்டிய நாட்டின் மீதான முகமதியர் படையெடுப்பை மைசூருக்கு அருகே கன்னட ஹொய்சாள அரசின் படை தடுத்து போரிட்டது. ஹொய்சாள படையை தோற்கடித்து பாண்டிய நாட்டை பிடித்த முகமதியர்கள் ஹொய்சாள அரசனான வீர பல்லாளனை உயிரோடு கட்டி வைத்து தோலை உரித்ததாக வரலாறு கூறுகிறது. இன்று தமிழர்களின் பரம எதிரிகள் போல கட்டமைக்கப்படும் கன்னடர்களின் ஹொய்சாள கன்னட சாம்ராஜ்யமே தமிழர்களான பாண்டியர்களுக்காக ரத்தம் சிந்தி உயிரையே கொடுத்தது என்றால் ஹொய்சாள சாம்ராஜ்யத்தின் கன்னடர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் என்னதான் உறவு? ஹொய்சாள சாம்ராஜ்யம் தோற்றுவிக்கப்பட்ட அதன் முதல் தலைநகரான சிக்பல்லாபூர், சிக்பாலாபூர் என்று கன்னடத்தில் அழைக்கப்படும் சின்னபல்லபுரம் மண்ணை மிதித்த பின்புதான் பல மர்மங்களின் முடிச்சுகள் எமது கண்களுக்கு புலப்பட்டது. அதில் ஒரு மர்மம்தான் சாலையோரத்தில் கேட்பாரற்று அழிக்கப்பட்டுக் கொண்டிருந்த பெரும் மாளிகையின் ஒரு சிறு எச்சத்தில் பாண்டியர்களின் வருகைக்காகவே உயிரை கையில் பிடித்துக் கொண்டிருந்தது போலவும், சாலையில் எங்கோ சென்று கொண்டிருந்த பாண்டியர்களை கண்டவுடன் புத்துயிர் பெற்று போர் முரசு கொட்டி ஆர்ப்பரித்தது போலவும் எம்மை உள்ளுணர்வால் அழைத்து தன்னை காட்டின அந்த இரட்டை மீன்கள். ஆம், அங்கு நாம் கண்டது எமது பாண்டிய பேரரசின் இயக்க ஆற்றலான இரட்டை மீன்கள்தான். ஹொய்சாள கன்னட சாம்ராஜ்யம் மட்டுமல்ல, இந்த பூமி பந்தின் எட்டு திக்கும் பாண்டியர்களின் மீள் வருகைக்காகத்தான் ஏங்கி கிடக்கிறது என்பதே வரலாற்று உண்மை. இந்த பூமி பந்தெங்கும் உறைந்து கிடக்கின்ற பாண்டியர்களின் பண்டைய படைகள் யாவும் இன்று வரையிலும் மீண்டும் பாண்டியர்களின் வருகைக்காகவே காத்து கிடக்கின்றன. அதையெல்லாம் புரிந்து கொள்ளும் அறிவும் ஆற்றலும் தகுதியும் கொண்ட பாண்டியர் படையை கட்டி எழுப்புவதுதான் காலம் நமக்கு இட்ட பணி. ஹொய்சாள சாம்ராஜ்யத்தில் உறைந்து கிடக்கும் இந்த இரட்டை மீன்கள் 1000 ஆண்டுகளாக தவம் இருந்து இந்த பாண்டியர்களிடம் சொல்ல நினைத்த செய்திகளில்தான் புதைந்துள்ளது எமது தமிழினத்தின் எதிர்காலம். கன்னடர்களின் தாய்மொழியாக கன்னடத்தை தோற்றுவித்ததே ஹொய்சாள அரசுதான். இன்று கர்நாடகத்தில் பெங்களூரு உள்ளிட்ட முக்கிய நகரங்களில் சாலைகள் தோறும் வீதிக்கு வீதி கன்னட கொடி பறந்து கொண்டிருக்கையில் அந்த மொழியை தோற்றுருவாக்கம் செய்த ஹொய்சாள அரசும் அரசர்களும் ஒப்புக்கு கூட பேசப்படவில்லையே, அது ஏன்? பெரும் கேள்விக்குறியாக எம்முள் எழுந்தது. கன்னடர்கள் என்ற அடையாளத்திற்கு காரணமான ஒட்டுமொத்த கன்னடர்களும் போற்றிக் கொண்டாட வேண்டிய அந்த ஹொய்சாளர்கள் தற்போது எங்கு போனார்கள்? என்ன ஆனார்கள்? அவர்கள் இன்றைய காலத்தில் யார் என்ற கேள்வியோடு இன்றைய கர்நாடகத்தின் சமூக அரசியல் அதிகார மையங்களின் சமூக வரலாற்று பின்புலங்களை ஆராயும் பொழுது சற்று அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. இருந்தாலும் தமிழ்நாட்டில் மூவேந்தர்கள் விஷயத்தில் அப்படியானதொரு அதிர்ச்சியை ஏற்கனவே எதிர்கொண்டு விட்டதனால் ஹொய்சாளர்கள் அரசின் வீழ்ச்சிக்கு பின் அங்கு எவ்வகையான சமூக அரசியல் பொருளாதார மாற்றங்கள் நடந்தேறி இருக்கின்றன என்பதை எம்மால் எளிதாகவே புரிந்து கொள்ள முடிந்தது. கூடவே காவிரி போன்ற பிரச்சனைகள் தீர்க்க முடியாமல் இருப்பதற்கு இதுவும் ஒரு முக்கிய காரணம் என்பதும் புரிந்தது.
கிபி 2ஆம் நூற்றாண்டில் களப்பிரர்களால் மூவேந்தர்களின் அரசுகள் வலுவிழந்த போது வேந்தர்களின் பிடியில் இருந்த உலகின் பல பகுதிகள் தன்னாட்சி பெற்றது போலவே தமிழகத்தினுள்ளும் அண்டை பகுதிகளிலும் பல்லவ சாளுக்கிய அரசுகள் உருவாக்கப்பட்டன. பல்லவர்கள் ஆதிக்கம் பெற்றிருந்த காலத்திலேயே சாளுக்கிய அரசின் மீது போர் தொடுத்து புலிகேசியை வென்று சாளுக்கிய அரசை மேல் கீழ் என இரு அரசுகளாக பிரித்தனர் பல்லவர்கள். இந்நிலையில் சோழர்களின் ஆதிக்கத்தில் இருந்த மைசூர் உள்ளிட்ட இன்றைய கன்னட பகுதிகள் மேலை சாளுக்கியர் ஆளுமைக்கு சென்றது. மீண்டும் ராஜராஜன் காலத்தில் சோழ அரசு மீள்கட்டமைப்பு செய்யப்பட்ட பொழுது பல்லவ சாளுக்கிய அரசுகள் மட்டுமின்றி தெற்காசிய முழுமையும் புதிதாக தோன்றியிருந்த பல அரசுகளை மீண்டும் தங்களின் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தார்கள் சோழர்கள். இதுதான் சோழர்கள் கங்கை கொண்ட கடாரம் வென்ற போர்கள் அனைத்தும். கூடவே மைசூர் உள்ளிட்ட இன்றைய கன்னட பகுதிகள் அனைத்தும் மீண்டும் சோழர்களின் கட்டுப்பாட்டில் வந்தது. ராஜேந்திரன் காலத்திற்கு அடுத்து சோழர்களின் மத்திய அரசு வலுவிழந்த நிலையில் சின்ன பல்லபுரத்தை தலைமையிடமாக கொண்டு அப்பகுதியில் இருந்த சோழர் தலைமைகள் ஆய் சோழர்கள் எனும் பெயரில் புதிய அரசை தோற்றுவித்தார்கள். அந்த ஆய் சோழ அரசே இன்று ஓ ஹோ இசாள அரசு என்று திரிபு பெற்று வழங்கப்பெறுகிறது. தங்களின் அரசை தாய் அரசான சோழ அரசிடம் இருந்து வேறுபடுத்தி காட்டுவதற்காகவும் மக்களை தங்களின் புதிய ஆய் சோழ அரசின் ஒரு குடையின் கீழ் ஒருங்கிணைப்பதற்கும் கன்னடம் என்கிற ஒரு மொழியையும் தோற்றுவிக்கிறார்கள் ஆய் சோழர்கள். இந்த அரசியல் காரணங்களுக்காகவே இந்தியா முழுவதும் மட்டுமல்ல உலகெங்கும் பல மொழிகளை தங்களின் தாய் தமிழ் மொழியிலிருந்து உருவாக்கி கொண்டார்கள். அப்பகுதியில் ஆளுமை செலுத்த புதிய அரசுகளை உருவாக்கி கொண்ட தமிழர்கள். பள்ளர்களின் மிக முக்கியமான பிரிவுகளில் ஒன்று ஆய்பள்ளர்கள். இந்த ஆய்பள்ளர்கள் பெரும்பாலும் சோழ அரசில் பெரும் பங்கு வகிப்பார்கள். உலகம் முழுதும் ஆய் என்ற பெயரில் பல்வேறு ஊர்களில் பள்ளர் என்ற குடி அடையாளத்தோடு காணப்படுகின்றன. பழனிக்கு அருகில் உள்ள ஆய்க்குடி என்ற பள்ளர்கள் மட்டுமே வசிக்கும் ஊர் இதற்கு ஒரு சான்று. எனவேதான் ஒய்சாள அரசு ஆய்பள்ளர்களின் ஊரான சின்னபல்லபுரத்தை தலைமையிடமாக கொண்டு தொடங்கப்பட்டது. ஒய்சாள அரசை கட்டமைக்க பெருஞ்செல்வத்தை அளித்த இரு நபர்களில் ஒருவர் பெயர் செட்டிமல்லா. சோழர்களின் ஆதிக்கத்திலிருந்து தங்களை காத்துக்கொள்வதற்காக பெரும்பாலும் பாண்டியர்களோடு அரசியல் கூட்டு வைத்துக் கொண்டனர் ஆய் சோழர்கள். எனவேதான் ஆய் சோழ அரசனான வீரபல்லாளன் பாண்டியனின் மகளை மணமுடித்துக் கொண்டான். கன்னடர்களான ஆய் சோழர்கள்தான் ஒய்சாளர்கள். தமிழர்களான பாண்டியர்களுக்காக 13ஆம் நூற்றாண்டில் பாண்டிய நாட்டின் மீதான இஸ்லாமிய படையெடுப்பை எதிர்த்து ஏன் ரத்தம் சிந்த வேண்டும் என்ற கேள்விக்கான பதில் இதுதான். தமிழகம் மட்டுமல்ல, இன்றைய பூவுலகே காட்டுமிராண்டிகளின் ஆதிக்கத்தில் சிக்குண்டு அனைத்து உயிர்களும் சொல்லொன்னா துயருற்று கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கப்பட்டு வருகிறது.
இந்த புவியின் மீட்புக்காக தமிழர்களின் வருகையை எதிர்பார்த்தே இந்த காலமும் தமிழர்களை தயார்படுத்த பல்வேறு சோதனைகளை தமிழர்களுக்கு கொடுத்து கொண்டு வருகிறது. காலத்தின் அவ்வாறான சமீபத்திய கோர தாண்டவம் தான் இலங்கை சம்பவம். இந்த காலம் நமக்கு பெரும் சோதனைகளையும் துன்பங்களையும் அறிகுறிகளாக கொடுத்து வருகிறது. இந்த தமிழ் மண் மட்டுமல்லாது இந்த புவியே ஒரு அமைதி பூங்காவாக விளங்கினால்தான் நாமும் நம் குடும்பமும் நம்முடைய எதிர்கால சந்ததியினரும் நலமோடும் பாதுகாப்போடும் வாழ முடியும் என்ற உண்மையை உலகுக்கு உணர்த்தவே உலக அரசியலை தமிழர்களின் அச்சாணியை சுற்றியே இயங்கும்படியான சூழலை இந்த காலமே உருவாக்கி கொண்டிருக்கிறது. பிரபஞ்சத்தின் இந்த காலம் உங்களை அழைப்பதை உங்களின் செவிகள் கேட்கவில்லையா?